நயன்தாராவின் பியோண்ட் த பேரிடேல் ஆவணப்படம் நவம்பர் 18 ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியாக உள்ளது. ஏற்கனவே நானும் ரவுடிதான் பட ஷூட்டிங் போதுதான் விக்னேஷ் மீது எனக்கு காதல் ஆசை வந்தது என்று சமீபத்திய பேட்டி ஒன்றில் தெரிவித்திருப்பார். அது மக்கள் இடையே வைரலாகிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நடிகர் dhanush நயன்தாராக்கு 10 கோடி நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அதில் nayanthara என்னை கேட்காமல் நான் தயாரித்த நானும் ரவுடிதான் பட ஷூட்டிங் வீடியோவை பயன்படுத்தியிருக்கிறார் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் படத்தின் ரிலீஸ் தள்ளிப்போனதற்கான காரணம் குறித்தும் அதற்கு நடிகர் dhanush ஒரு தடையாக இருந்ததாகவும் கூறி நடிகை nayanthara பரபரப்பு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இவ்வாறு nayanthara வெளியிட்ட பதிவில், பல தவறான விஷயங்களை சரிசெய்வதற்காக இது உங்களுக்கு ஒரு திறந்த கடிதமாக இருக்கும். உங்களை dhanush போன்ற ஒரு நல்ல நடிகர், உங்கள் தந்தை மற்றும் உங்கள் சகோதரரின் ஆதரவுடனும் ஆசையுடனும் ஒரு பிரபல இயக்குனரும் இதை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். சினிமா என்பது என்னை போன்றவர்களுக்கு வாழ்வதற்கான போராட்டம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. தொழில்துறையில் எந்த தொடர்பும் இல்லாத சுயமாக உருவாக்கப்பட்ட ஒரு பெண்ணாக நான் இன்று இருக்கும் நிலைக்கு நிறைய போராட வேண்டியிருந்தது. படம் பிளாக்பஸ்டர் ஆன பிறகு உங்கள் ஈகோ மிகவும் பாதிக்கப்பட்டது என்பதை திரை வட்டாரங்கள் மூலம் அறிந்தேன். இந்த படத்தின் பிலிம்பேர் 2016 விருது விழாக்கள் மூலம் அதன் வெற்றியின் மீதான உங்கள் அதிருப்தி சாமானியர்களுக்கும் தெரியும். நீங்கள் சில பொய்யான கதைகளை புனையலாம் மற்றும் பஞ்ச் வசனங்களுடன் உங்கள் அடுத்த ஆடியோ வெளியீட்டிலும் அதனைப் பற்றி பேசலாம். ஆனால் கடவுள் பார்த்துக் கொண்டிருக்கிறார். நான் விரும்புகிறேன் உங்கள் சொற்களஞ்சியத்தில் சேடன்பிரூட் என்ற ஒரு ஜெர்மன் வார்த்தையை அறிமுகப்படுத்தி அந்த உணர்ச்சியை இனி எங்களுடன் அல்லது யாருடனும் நீங்கள் பகிர மாட்டீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார். அந்த 3 வினாடி வீடியோவில் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ஜாலியாக பேசிக் கொண்டிருப்பது போல் இருக்கும். தற்போது தனுஷின் 10 கோடி நஷ்ட ஈடு நோட்டீஸை பார்த்து கோபம் அடைந்த விக்னேஷ் சிவன் அவருடைய சமூக வலைதளத்தில் தனுஷின் வாழ வாழ விடு என்று ஒரு மேடை பேச்சை எடுத்து பதிலடி கொடுத்திருப்பார். அது மட்டுமில்லாமல் nayanthara விக்னேஷ் சிவனின் உரையாடலை போட்டு ஸ்ப்ரேட் லவ் சார் என்று மென்ஷன் பண்ணி இருப்பார் விக்னேஷ் சிவன். தனுஷின் இந்த செயலால் nayanthara விக்னேஷ் சிவன் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த திரையுலகமே அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளனர்.